கிரிக்கெட் உலகத்துக்கே பாடமாக அமைந்த நேற்றைய மேட்ச், tilak varma செய்த அந்த ஒரு செயல் மிரண்டு போன ஒட்டுமொத்த உலக நாடுகள். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி மேட்ச் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த போட்டி மொத்தமாக நான்கு மணி நேரம் நடைபெற்றது என்றால் முதல் மூன்றே முக்கால் மணி நேரம் வரையிலும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலைதான் இருந்தது. அந்தளவுக்கு இந்த போட்டி முழுக்க இங்கிலாந்து அணியின் ஆதிக்கம்தான் ஓங்கியிருந்தது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தாலும் இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி அறுபத்தைந்து ரன்கள் எடுத்திருந்தது. மேலும் நேற்று நடைபெற்ற இந்த மேட்ச் வந்துட்டு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தான் நடைபெற்றது. வழக்கமாக இந்த மைதானம் பேட்டிங்கிற்கு சாதகமாக இருந்தாலும் கூட நேற்றைய தினமோ இந்த பிச்சின் தன்மை என்பது பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்தது. இதனால் இங்கிலாந்து அணி எடுத்த இந்த நூற்றி அறுபத்தைந்து ரன்கள் என்ற இலக்கு என்பது இந்திய அணிக்கு கடினமான இலக்கு என்றே சொல்லப்பட்டது. மேலும் எதிர்பார்த்தது போல சேசிங்கில் களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பம் முதலே விக்கெட்டுகளை மளமளவென இழந்தது. இதனால் இந்த போட்டியில் இந்திய அணியின் தோல்வி பாதி போட்டியிலேயே உறுதியானது. ஏனென்றால் tilak varmaவை தவிர மற்ற அனைத்து நட்சத்திர பேட்ஸ்மேன்களும் சொற்ப ரன்களில் அவுட்டாகி பெவிலியன் திரும்ப, ஆனால் மற்றொரு புறமோ tilak varma மட்டுமே நிதானமாக ஆடிக்கொண்டிருந்தார். பின்னர் ஒரு கட்டத்தில் இந்திய ரசிகர்கள் நம்பிக்கை இழந்து இந்திய அணியின் தோல்வியை ஏற்றுக்கொள்ள மனதளவில் தயாராகிவிட்டனர். அப்போது திடீரென நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் களமிறங்கி அடுத்தடுத்து சிக்சர்கள் பவுண்டரிகள் என விளாசி செத்துப்போன இந்திய அணியின் வெற்றியை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பியிருந்தார். இதனால் வாஷிங்டன் சுந்தரின் அதிரடி ஆட்டத்திற்கு பிறகு இந்திய அணிக்கு லேசாக வெற்றி வாய்ப்பு எட்டி பார்த்தது. அதன் பிறகு அந்த வெற்றி வாய்ப்பை மேலும் பலப்படுத்துவது போல tilak varmaவின் அதிரடி ஆட்டம் கடைசி கட்டத்தில் கை கொடுத்தது. ஆமாங்க, tilak varma கடைசி நேரத்தில் அதிரடியாக விளையாடி வெற்றி பெறவே முடியாத இந்த மேட்சில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். மேலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு மிக முக்கியமாக உதவியது நம்ம கௌதம் கம்பீர் தாங்க. ஏனென்றால் இந்த போட்டியின் ஒரு கட்டத்தில் இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது அதிரடியாக விளையாடுவதா அல்லது விக்கெட்டை காப்பாற்றுவதா என்ற குழப்பத்தில் இருந்தனர் இந்திய பேட்ஸ்மேன்கள். அப்போது இந்திய பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ஓவர் இடைவெளியின் போது மைதானத்துக்குள் வந்து tilak varmaவிடம் உனக்கு பிடித்தது போல உன் விளையாட்டை விளையாடு, அணியின் தற்போதைய பிரஷரை மனதில் வைத்துக் கொள்ளாதே என்று கூறிவிட்டு சென்றிருக்கிறார். அதன் பிறகுதான் tilak varma எந்த பிரஷரும் இல்லாமல் நிதானமாக ஆடத் தொடங்கியிருக்கிறார். இந்த விஷயத்தை மேன் ஆஃப் the match வாங்க வரும்போது tilak varmaவே கூறியிருந்தார். அதாவது அப்படி ஒரு இக்கட்டான மேட்சில் tilak varmaவின் கடைசி கட்ட அதிரடியால் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். மேலும் இவருக்கு கிடைத்த இந்த மேன் ஆஃப் the match விருதை கௌதம் கம்பீரிடம் கையில் கொடுத்தார் tilak varma.
அதாவது என்னதான் தன்னால் இந்திய அணி வெற்றி பெற்றாலும் கூட அந்த வெற்றியை தான் மட்டுமே எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு பாதை காட்டிய பயிற்சியாளருக்கும் அந்த வெற்றியில் பங்குண்டு என்பதை வெளி உலகத்திற்கு தெரிவது போல tilak varma நடந்து கொண்ட இந்த செயல் தற்போது உலக அளவில் பாராட்டுகளை பெற்று வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, tilak varmaவின் இத்தகைய செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.